எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் பதினோராம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ current affairs start பண்ணுறதுக்கு முன்னாடி நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் டேட் வந்து நாளைக்கு தான். அதாவது இந்த வருஷம் ஜூன் ஒன்லேருந்து அடுத்த வருஷம் மே தேர்ட்டி ஒன் வரைக்கும் ஒன் இயருக்கான daily P D F, monthly P D F, weekly test, அப்புறம் மந்த்லி டெஸ்ட்டு அதில் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். இதில் ஜாயின் பண்ணணும்னா ஃபீஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபி. அப்கமிங் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா இந்த ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷனில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பே பண்ணுறதுக்கான டீட்டெயில் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ எஸ்டர்டே current affairs ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். So tenth June current affairs revision. First question, முதன்முறையாக செஸ் வீரர்களுக்கான உலக தரவரிசையில் டாப் டென் இடங்களில் எத்தனை இந்தியர்கள் இடம்பெற்றுள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நான்கு. ராணுவ துணை தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A Rajiv Ghai. மாநில திட்டக்குழுவின் தலைவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மு க ஸ்டாலின். ஆக்மி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இயந்திர கருவிகள் கண்காட்சி எங்கு நடைபெற உள்ளது? Answer option C Chennai. Pradhan Mantri Surakshit Matritva Abhiyan எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Carlos Alcaraz. உலகின் மிகப்பெரிய சரக்கு கப்பல் எது? Answer M S C Irina. மாநிலங்களவையின் அதிகபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை? ஆன்சர் இருநூத்தி ஐம்பது. தி அமெரிக்கன் பார்ட்டி என்ற புதிய கட்சியை தொடங்கியுள்ளவர் யார்? Answer Elon Musk. So இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். சரி, கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், காண்டிவா என்ற புதிய தலைமை ரக ஏவுகணையை எந்த நாடு உருவாக்கியுள்ளது? Answer option A India. So நம்ம இந்தியா தான் இப்போ காண்டிவா அப்படிங்கிற ஒரு புதிய தலைமை ரக ஏவுகணை, ஒரு மிசைலை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து அஸ்திரா எம்கே ஒன் ஏவுகணை உருவாக்கியிருக்காங்க, M K two Astra M K two ஏவுகணை உருவாக்கியிருக்காங்க. இப்போ அஸ்திரா எம்கே த்ரீ உருவாக்கியிருக்காங்க. இந்த அஸ்திரா எம்கே த்ரீ ஏவுகணைக்கு தான் என்ன பேர் வச்சிருக்காங்க? காண்டிவா அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சிருக்காங்க. ஸோ ஏன் காண்டிவா சூஸ் பண்ணாங்க அப்படின்னா, மகாபாரதம் இருக்கு இல்லையா, மகாபாரதத்துல அர்ஜுனன் வருவார் இல்லையா, அர்ஜுனனுடைய வில்லுடைய பெயர் தான் காண்டிவம். அதாவது தமிழ்ல வந்து காண்டீபம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். ஸோ அந்த வில்லுடைய பேர் காண்டிவம். அந்த பேரை தான் இந்த அஸ்திரா எம்கே த்ரீ அப்படிங்கிற ஏவுகணைக்கு வச்சிருக்காங்க. இந்த காண்டிவா அப்படிங்கிற மிசைலை யார் உருவாக்கியிருக்கா, யார் டெவலப் பண்ணியிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐஏஎஃப்பும் டிஆர்டிஓவும் சேர்ந்து தான் உருவாக்கியிருக்காங்க. அதாவது இந்தியன் ஏர்ஃபோர்ஸும் டிஃபென்ஸ் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷனும் சேர்ந்து தான் உருவாக்கியிருக்காங்க. இந்திய விமானப்படையும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பும் இணைந்து இந்த காண்டிவா அப்படிங்கிற ஒரு மிசைலை வந்து உருவாக்கியிருக்காங்க, தலைமை ரக ஏவுகணை. இதை வந்து கூடிய விரைவில் டெஸ்ட் பண்ண போறோம், பரிசோதனை செய்ய போறோம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க.
சரி, பாதுகாப்புத்துறை தான் வந்து இதுக்கு வந்து காண்டிவா அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டு இருக்கு. ஏற்கனவே அஸ்திரா எம்கே ஒன் அப்படிங்கிற ஏவுகணை உருவாக்கப்பட்டிருக்கு. அஸ்திரா எம்கே டூ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரகங்கள் உருவாக்கியிருக்காங்க ஏவுகணை. இப்போ அஸ்திரா எம்கே த்ரீ உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு தான் காண்டிவா அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஏவுகணை பார்த்தீங்கன்னா ஒரு சுமார் முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. அதாவது முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடியதுன்னு சொல்லியிருக்காங்க. முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு வான் இலக்குகள், ஒரு போர் விமானமா இருக்கலாம், ஒரு ட்ரோனா இருக்கலாம், இந்த மாதிரி வான் இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு ஏவுகணை தான் காண்டிவா. இது த்ரீ ஃபிஃப்டி கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடியது. ஸோ திரவ எரிபொருள் ராம்ஜெட் என்ஜின் மூலமாக தான் இது இயக்கப்படுது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த ஏவுகணை காண்டிவா வந்து த்ரீ ஃபிஃப்டி கிலோமீட்டர் வேகத்துல, அதாவது அதாவது தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கும்னு சொல்லி பார்த்தோம். அப்போ அஸ்திரா எம்கே ஒன் அப்படிங்கிறது அதோடைய வரம்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எண்பதுல இருந்து நூத்தி பத்து கிலோமீட்டர் வரைக்கும் செல்லும். அதே மாதிரி எம்கே டூ வந்து நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் சென்று இலக்குகளை தாக்கி அளிக்கும். இந்த ரெண்டு ஏவுகணையுமே இயங்கணும் அப்படின்னா அதுக்கு ராக்கெட் என்ஜின் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ உருவாக்கப்பட்ட இந்த காண்டிவா இருக்கு இல்லையா, அதாவது three hundred to three fifty kilometre வரைக்கும் சென்று தொலைவு சென்று இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய காண்டிவா வந்து தானாகவே திரவ எரிபொருள் மூலமாக இயங்கும் ஆற்றலை கொண்டிருக்கு அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து இப்போ அஸ்திரா எம்கே ஒன் ஏவுகணையை சமீபத்துல தான் S U thirty M K I S U thirty M K I அப்படிங்கிற ஒரு போர் விமானத்திலேருந்து ஒருங்கிணைச்சு டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த போர் விமானத்திலேருந்து லான்ச் பண்ணி சமீபத்துல சோதனை நடத்திருப்பாங்க. அடுத்த செகண்ட் கொஸ்டின், வளரும் துறைகளில் பெண்கள் பங்களிப்பை அதிகரிக்க டேஷ் கோடியில் புதிய திட்டம் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஐந்து கோடியில பாத்தீங்கன்னா இப்போ வளர்ந்து வர துறைகள் எல்லாத்துலயுமே பெண்களுடைய பங்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு புதிய திட்டமானது ஒரு நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வளரும் துறைகள்ல பெண்களுடைய பங்களிப்பு அதிகரிக்கிறதுக்கு ஆயிரத்தி நூத்தி எண்பத்தஞ்சு கோடியில புதிய திட்டம், அதை எத்தனை வருஷத்துக்கு செயல்படுத்த போறாங்க? ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு இதை வந்து செயல்படுத்த போவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அதாவது சமீபத்துல தான் சென்னையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உலக வங்கியுடைய சென்னை சர்வதேச வணிக மையத்தை ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க, திறந்து வச்சிருக்காங்க. ஸோ அந்த திறப்பு விழால தான் இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ நம்ம இந்தியா, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உலக வங்கியுடைய நிதி உதவி மூலமாக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்துறோம். அதாவது தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டம் செயல்படுத்துறோம். அதே மாதிரி தமிழ்நாடு ஊட்டச்சத்து திட்டம், அப்புறம் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம், அப்புறம் கிராமப்புறங்கள்ல படிச்சுட்டு வெளியூர்களுக்கு நகர்ப்புறங்களுக்கு வேலை தேடி போகிற பெண்கள் வந்து தங்குவதற்காக விடுதிகள் அமைக்கும் வகையில தோழி விடுதிகள் திட்டம், அடுத்து தமிழ்நாடு சாலைகளை மேம்படுத்துவதற்கான சாலை மேம்பாட்டு திட்டம், அப்புறம் நீர்வள நிலவள திட்டம், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உலக வங்கியுடைய உதவியின் மூலமாக தமிழ்நாட்டுல செயல்படுத்தப்படுது. இது மட்டும் இல்லாம இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது புள்ளி ஒன்பது ஏழு கோடி டாலர் மதிப்புல பார்த்தீங்கன்னா உலக வங்கியோட உதவியோட புதிய திட்டங்கள் செயல்படுத்துறதுக்கு திட்டமிட்டிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க வருங்காலத்துல. அடுத்து third question, I C C hall of ஃபேமில் சேர்க்கப்பட்ட இந்திய வீரர் யார்? ஐசிசி அப்படின்னா இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில், அதாவது சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஹால் ஆஃப் ஃபேம்ல இந்திய வீரர் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. அந்த இந்திய வீரர் யார் அப்படின்னா எம் எஸ் தோனி. ஸோ நம்ம இந்திய கிரிக்கெட் அணியுடைய முன்னாள் கேப்டனான எம் எஸ் தோனி தான் இப்போ ஐசிசியுடைய ஹால் ஆஃப் ஃபேம்ல வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த ஹால் ஆஃப் ஃபேம்ல சும்மால ஒருத்தவங்களை வந்து சேர்க்க மாட்டாங்க. ஸோ அவங்க இந்த கிரிக்கெட்ல வந்து மிகப்பெரிய பங்களிப்பை ஆற்றியவங்க, மிகச்சிறந்த வீரர்களை தான் ஹால் ஆஃப் ஃபேம்ல சேர்க்கிறாங்க. ஸோ அதில் இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எம் எஸ் தோனி, இந்தியாவுடைய கிரிக்கெட் அணியுடைய முன்னாள் கேப்டனான எம் எஸ் தோனியை வந்து சேர்த்திருக்காங்க. ஸோ எம் எஸ் தோனியை பற்றி பார்த்தோம்னா இவர் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்மேட் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் one day cricket, T twenty cricket, அப்புறம் டெஸ்ட் கிரிக்கெட்னு சொல்லிட்டு த்ரீ ஃபார்மேட் இருக்கு இல்லையா? இந்த மூணு ஃபார்மேட்லையுமே ஐநூற்றி முப்பத்தி எட்டு ஆட்டங்களை விளையாடி இருக்காரு. பதினேழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் ஒரு எட்நூத்தி இருபத்தி ஒன்பது விக்கெட்டுகளை சாய்த்திருக்காரு. ஸோ இவர் தான் இப்போ எம் எஸ் தோனி வந்து ஹால் ஆஃப் ஃபேம்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க. இவரோட சேர்த்து இன்னும் சில நாடுகளுடைய வீரர்களும் சேர்த்திருக்காங்க, அவங்க அப்புறம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எம் எஸ் தோனி தலைமையில பாத்தீங்கன்னா நம்ம இந்திய அணியை வந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல டி டுவெண்ட்டி உலக கோப்பையை வந்து வின் பண்ணிருப்பாங்க, சாம்பியனா இருப்பாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒன் டே கிரிக்கெட் வேர்ல்ட் கப்ல பாத்தீங்கன்னா சாம்பியனா இருப்பாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல சாம்பியன்ஸ் கோப்பை போட்டியில சாம்பியனா இருக்கு இந்தியா. அதாவது எம் எஸ் தோனி அவர்கள் இந்தியாவுடைய கிரிக்கெட் அணியுடைய கேப்டனாக இருந்த போது இந்த சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணிருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்து மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆசிய கோப்பை போட்டியில இந்தியா வந்து சாம்பியனா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இப்போ ஐசிசி ஹால் ஆஃப் ஃபேம்ல எம் எஸ் தோனி சேர்த்திருக்காங்க இல்லையா, இதுக்கு முன்னாடி இந்தியாவிலேருந்து வீரர்கள் சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஸோ அப்போ மொத்தமா வீரர்களோட எண்ணிக்கையின் அடிப்படையில ஐசிசி ஹால் ஆஃப் ஃபேம்ல பாத்தீங்கன்னா இந்தியா வந்து நான்காவது இடத்தை பிடிச்சிருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் இப்போ இந்த வருஷம் எம் எஸ் தோனி சேர்க்கப்பட்டிருக்காங்க. அவரோட சேர்த்து வேற வீரர்களும் சேர்த்திருக்கு சேர்க்கப்பட்டிருக்காங்க ஹால் ஆஃப் ஃபேம்ல. அவங்களாம் யார் யாருன்னு பார்த்தோம்னா ஆஸ்திரேலியாவுடைய மேத்யூ ஹேடன் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அடுத்து தென்னாப்பிரிக்காவின் கிரம் ஸ்மித், அப்புறம் ஹசீம் ஆம்லா ஆகியோர் சேர்க்கப்பட்டிருக்காங்க. நியூசிலாந்து நாட்டுடைய டேனியல் வெட்டோரி ஆகியோர் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. அடுத்து இங்கிலாந்து நாட்டுடைய சாரா டெய்லர் அப்படிங்கிற வீராங்கனை, பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த சனாமிர் என்ற கிரிக்கெட் வீராங்கனையும் சேர்க்கப்பட்டிருக்காங்க. நான்காவது கேள்வி, கல்வி உரிமை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. கல்வி உரிமை சட்டம்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒண்ணுல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் கட்டாயமாக கல்வி பெறணும் அப்படிங்கிற நோக்கத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இயற்றியிருப்பாங்க. ஸோ கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் ஒண்ணுல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் கட்டாயமாக பள்ளி மாணவர்கள் வந்து படிப்பு முடிக்கணும். அது ஒண்ணு. இன்னொன்னு, இப்போ தனியார் பள்ளிகள் இருக்கு இல்லையா, பிரைவேட் ஸ்கூல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பிரைவேட் ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இடவானது ஏழை மாணவ மாணவிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இடஒதுக்கீட்டுல ஜாயின் பண்றாங்களே ஏழை மாணவிகள், அதாவது மாணவர்கள், ப்ரைவேட் ஸ்கூல்ல. அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இடஒதுக்கீடுக்கான கல்வி கட்டணத்தை அரசு தான் வழங்குறாங்க. மத்திய அரசும் மாநில அரசும் நிதி பங்களிப்பின் கீழ் வழங்குறாங்க. ஸோ இதில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தொகையை வந்து மத்திய அரசு கொடுப்பாங்க, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தொகையை வந்து மாநில அரசு கொடுக்குறாங்க. இப்போ எதுக்காக இந்த கல்வி உரிமை சட்டம் பத்தி பார்க்குறோம்னா, இப்போ ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மாநில அரசு கொடுக்குறாங்க, சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தொகையை வந்து மத்திய அரசு கொடுக்குறாங்க அந்த கல்வி கட்டணத்துலையும் சொல்லி பார்த்தோம். இது எந்த திட்டத்தின் கீழ் கொடுக்குறாங்கன்னா சமக்ர சிக்ஷா அப்ப திட்டம் இருக்கு, சமக்ர சிக்ஷா அபியான் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம், அது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல லான்ச் பண்ணிருப்பாங்க. ஸோ அந்த ஸ்கீம்ல உள்ள இடஒதுக்கீடு, அதாவது நிதி ஒதுக்கீடு செய்கிறாங்க இல்லையா சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ், அந்த நிதியின் கீழ் தான் வழங்குறாங்க இந்த சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நிதியானது. இப்போ என்ன ஆச்சுன்னா, நம்ம மும்மொழி கொள்கையை நம்ம தமிழ்நாட்டில் செயல்படுத்த மாட்டோம், நாங்கள் ரெண்டு மொழி கொள்கை தான் பின்பற்றுவோம்னு சொல்லி தமிழக அரசு தெரிவிக்கிறாங்க. தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தெரிவிக்கிறாங்க. ஸோ அதை அடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தாததுனால சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழான நிதியை விடுவிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொல்றாங்க. ஒரு ரெண்டாயிரம் சம்திங் கோடியை வந்து விடுவிக்காம மத்திய அரசு வச்சிருக்காங்க. அதுல இந்த கல்வி உரிமை சட்டத்துக்கான நிதியும் அடங்குது. ஸோ இப்போ என்னன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்துல இது தொடர்பான வழக்கானது விசாரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் வழங்கக்கூடிய நிதியில இந்த கல்வி உரிமைக்கான நிதியை மட்டும் நீங்க வழங்கலாம், அதை மட்டும் தனியா வச்சுட்டு, ஏன்னா ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துல கேஸ் போயிட்டு இருக்கு இது சம்பந்தமா, நிதி விடுவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால கல்வி உரிமை தொகையை மட்டும் நீங்க தனியா வச்சுட்டு மற்றதுக்கு நீங்க பாத்துக்கலாம், நீங்க கல்வி உரிமைக்கான அந்த கல்வி உரிமை சட்டத்துக்கான நிதியை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சென்னை உயர்நீதிமன்றமானது உத்தரவிட்டிருக்காங்க. கல்வி உரிமை சட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இயற்றப்பட்டது. ஒன்னுல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் கட்டாயமான கல்வியானது உறுதி செய்யப்படுகிறது இந்த சட்டத்தின் கீழ். பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரைவேட் ஸ்கூல்ல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இடஒதுக்கீடானது வழங்கப்படுகிறது. அந்த இடஒதுக்கீட்டுல சேரக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி கட்டணத்தை மத்திய மாநில அரசுகள் செலுத்துறாங்க சிக்ஸ்டி ஃபார்ட்டி அப்படிங்கிற ரேஷியோல. சரிங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் நம்ம தமிழக அரசுக்கு சார் மொத்தமா இந்த திட்டத்துக்கு மூவாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு கோடி வழங்கணும். அதுல மத்திய அரசுடைய பங்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி. அதை இன்னும் விடுவிக்காம இருக்காங்க, அதுதான் ப்ராப்ளமே. அடுத்த ஐந்தாவது கேள்வி, தமிழ் மொழிக்காக பிரத்யேகமாக செயற்கை நுண்ணறிவு பணிகளை உருவாக்க எந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தமிழ் ஏஐ திட்டம். ஸோ பார்த்தீங்கன்னா உலகின் பழமையான மொழிகள்ல ஒன்று நம்ம தமிழ் மொழி. ஸோ நம்ம தமிழ் மொழியோடைய சேவைகள், தமிழ் மொழி பற்றி பிறர் அறிந்து கொள்ளும் வகையில் கற்றுக்கொள்வதற்கான விஷயங்கள், அப்புறம் நூல்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தமிழ் ஏஐ திட்டம் அப்படிங்கிறத தொடங்கியிருக்காங்க. அதாவது தமிழ் மொழிக்காக செயற்கை நுண்ணறிவு பணிகளை மேற்கொள்வதற்காக. ஸோ அதுக்காக தமிழ் ஏஐ திட்டம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த திட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா சென்னை ஐஐடி ஆராய்ச்சி பூங்கால இருக்கக்கூடிய டெஃபோ டெக் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் வந்து இந்த பூங்காவோட சேர்ந்து இது தொடர்பான ஆராய்ச்சியில் ஈடுபட போறாங்க. இந்த ஆராய்ச்சி மூலமாக தமிழ் மொழி சார்ந்த ஒரு ஏஐ செயலியானது உருவாக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அந்த செயலியில தமிழ்ல வந்து கேள்விகளை நம்ம கேட்கலாம், அதுக்கான பதில்களை அந்த செயலி கொடுக்கும், நம்மளுடைய இலக்கியங்களை தெரிஞ்சுக்கலாம். தமிழ் கற்பிக்கணும் விரும்புறாங்கன்னா அதை கற்பித்துக் கொள்ளலாம். அதாவது கற்பிக்கணும்னா கற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறாங்கன்னா அதை கற்று கற்றுக்கொள்ள முடியும் செயலி மூலமாக அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அந்த வசதியானது தொடங்கப்பட இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஐசிஎஃப், அதாவது பெரம்பூர்ல வந்து ஐசிஎஃப் தொழிற்சாலை இருக்கு, இன்டெகிரல் கோச் ஃபேக்டரி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலை. அங்கேதான் வந்தே பாரத் ரயில்களுக்கான ரயில் பெட்டிகள் தயாரிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இப்போ ரயில்களுடைய சக்கரங்களை உற்பத்தி செய்வதற்கான ஒரு ஆலையானது விரைவில் சென்னையில தொடங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, பாடநூல் கழக நூல்களை இணைய வழியில் பெறும் வசதியை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் ஸ்டாலின். ஸோ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இப்போ தமிழ்நாடு பாடநூல் கழகம் இருக்கு இல்லையா, அவங்களுடைய நூல்களை இணைய வழியில நம்ம பெற்றுக்கொள்ளும் வகையில இப்போ அதுக்கான ஒரு பிரத்யேக வசதியை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் அப்படிங்கிறது வந்து கருணாநிதி அவர்களால் தொடங்கப்பட்டது. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களால் தொடங்கப்பட்டது. ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் ஆயிடுச்சு இது தொடங்கப்பட்டு. இப்போ இந்த தமிழ்நாடு பாடநூல் கல்வியியல் பணிகள் கழகத்துடைய நூல்களை இணைய வழியில பெறும் வகையில அதுக்கான வசதியை தொடங்கியிருக்காங்க. ஒரு வெப்சைட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது W W dot T N text books online dot com அப்படிங்கிற ஒரு இணையதள வசதியை தொடங்கியிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த தமிழ்நாடு பாடநூல் கழக கல்வியியல் பணிகள் கழகம் பார்த்தீங்கன்னா திசைதோறும் திராவிடம், அப்புறம் முத்தமிழ் அறிஞர் மொழிபெயர்ப்பு திட்டம், இளந்தமிழர் இலக்கிய திட்டம், இந்த மாதிரி பல்வேறு திட்டங்களின் கீழ் ஒரு எண்பத்தி நான்கு நூல்களை வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த இரு எண்பத்தி நான்கு நூல்களை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் மெட்ரோ ரயில் நிலையத்துல புத்தக பூங்காவையும் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ ரயில்களில் பயணிக்கும் போது அந்த ரயில் நிலையத்துக்கு போறாங்க இல்லையா, அப்பவே அந்த புத்தக வசதி நீங்க புக் படிக்கிறதா இருந்தாலும் படிச்சுக்கிற வகையில ஒரு புத்தக நூலக வசதியை வந்து தொடங்கியிருக்காங்க, புத்தக பூங்கா. அடுத்த ஏழாவது கேள்வி, மாநில கல்விக் கொள்கையை வடிவமைக்க யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, தா முருகேசன். ஸோ தா முருகேசன் அவர்கள் தலைமையில தமிழ்நாட்டுக்குன்னு பிரத்யேகமாக மாநில கல்விக் கொள்கையை வடிவமைக்கிறதுக்காக ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. எப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அமைச்சிருப்பாங்க. அந்த குழு வந்து ஒரு பதினான்கு பேர் கொண்ட குழு. யாருடைய தலைமையிலனா முருகேசன் அவர்கள் தலைமையில. எத்தனை பேர் கொண்ட குழுனா பதினான்கு பேர் கொண்ட குழு. அவங்க எப்போ அவங்களுடைய அறிக்கையை சமர்ப்பிச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஜூலை ஒண்ணுல. இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு அவங்க சமர்ப்பிச்சு, இப்போ ஒரு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு இல்லையா. ஸோ இன்னமும் அந்த அறிக்கையுடைய பரிந்துரைகளுடைய நடவடிக்கைகளை இன்னும் மேற்கொள்ள அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருப்பாங்க. அந்த பரிந்துரையில என்ன தெரிவிச்சிருப்பாங்க அந்த அறிக்கையில அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் கல்வி இருக்கு இல்லையா, கல்வியை வந்து மறுபடியும் மாநில பட்டியலுக்கே கொண்டு வரணும்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இப்போ பொதுப்பட்டியலில் இருக்கு, மாநில பட்டியல இருந்து பொதுப்பட்டியல் கொண்டு போயிருப்பாங்க. அதை மறுபடியும் ஆஹ் கல்வி பட்டியல், அதாவது மாநில பட்டியல் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பரிந்துரை அளிச்சிருக்காங்க.
அப்புறம் இந்த தேசிய அளவில் நுழைவுத் தேர்வுகள் நடத்துறதை வந்து நிப்பாட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நீட் எக்ஸாம் இந்த மாதிரி நுழைவுத் தேர்வு நடக்குது இல்லையா, அது இருக்காம இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த நுழைவுத் தேர்வுகளுக்காக பள்ளிகள்லேயே பார்த்தீங்கன்னா பயிற்சி அளிக்கிறாங்க. அதாவது அந்த ஸ்கூலுடைய பாட திட்டங்களை ஃபில் பண்ணாமே அதுக்கு முன்னாடியே என்ன பண்றாங்க, இந்த கோச்சிங்கை ஸ்டார்ட் பண்றாங்க. அதனால பள்ளிகளில் நடத்தப்படக்கூடிய பயிற்சி மையங்களை தடை செய்யணும் அப்படின்னும் பரிந்துரை அளிச்சிருப்பாங்க. ஸோ இன்னும் ஒன் இயர் ஆயும் அதுல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் நாட்டின் பாதுகாப்பு உற்பத்தி மதிப்பு ஆன்சர் ஆப்ஷன் டி இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி. ஸோ கடந்த நிதியாண்டில் நம்ம எந்த அளவுக்கு பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி செஞ்சிருக்கோம், அதாவது இப்போ ஏவுகணைகள், விமானங்கள், கப்பல்கள், அப்புறம் துப்பாக்கிகள், இதெல்லாம் தான் பாதுகாப்பு தளவாடங்கள் சொல்றோம். ஸோ இந்த பாதுகாப்பு துறையில உற்பத்திங்கிறது கடந்த நிதியாண்டில் இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடியாக அதிகரிச்சிருக்கு. ஸோ நம்ம நாட்டுடைய பாதுகாப்பு உற்பத்தி ம மதிப்புங்கிறது ரெண்டாயிரத்தி பதினான்கு டு பதினஞ்சுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது கோடியாக தான் இருந்துச்சு. அது இப்போ இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடியாக கடந்த நிதியாண்டில் அதிகரிச்சிருக்கு. பல மடங்கு பாதுகாப்பு உற்பத்தியானது நம்ம இந்தியால அதிகரிச்சிருக்கு. நெக்ஸ்ட் உள்நாட்டிலே பார்த்தீங்கன்னா உள்நாட்டிலே வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட முதல் விமானம் தாங்கி போர்க்கப்பல் தான் ஐஎன்எஸ் விக்ராந்த் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் பிரம்மோஸ் ஏவுகணையை பார்த்தீங்கன்னா இன்னும் டெவலப் பண்ணி மேம்படுத்தப்பட்ட பிரம்மோஸ் ஏவுகணையை வந்து சமீபத்தில் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க சுகோய் தேர்ட்டி எம்கேஐ அப்படிங்கிற போர் விமானத்துலேருந்து. அடுத்து உலகம் முழுக்க ஒரு ஐம்பது நாடுகளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஒன்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் வந்து இந்தியாவை சேர்ந்த வீரர்கள் அமைதி படையில இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, ஐஎஸ்எஸ்எஃப் உலக கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இளவேனில் வாலறிவன் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் வெண்கல பதக்கம். ஸோ இப்போ ஐஎஸ்எஸ்எஃப் உலக கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை இளவேனில் வாலறிவன் அவர்கள் வந்து வெண்கல பதக்கத்தை வின் பண்ணியிருக்காங்க. இவங்க பெண்களுக்கான, அதாவது மகளிருக்கான டென் மீட்டர் ஏர் ரைஃபிள் பிரிவுல தான் இந்த வெண்கல பதக்கத்தை வின் பண்ணியிருக்காங்க. இந்த போட்டி எங்க நடைபெறுதுன்னா ஜெர்மனில தான் நடக்குது. அடுத்த பத்தாவது கேள்வி, இந்தியாவின் கருவுறுதல் விகிதம் சராசரியாக டேஷ். ஆன்சர் ஒன்னு புள்ளி ஒன்பது. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கருவுறுதல் விகிதம் அப்படிங்கிறது சராசரியாக ஒன்று புள்ளி ஒன்பதாக இருக்கு. அதாவது மொத்த கருவுறுதல் விகிதம் அப்படிங்கிறது இந்தியாவில் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்திய ஒரு அறிக்கை ரிப்போர்ட்ல வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஐக்கிய நாடுகளின் மக்கள் தொகை நிதி முகமை யூஎன்எஃபிஏ அப்படின்னு சொல்லிட்டு அதை ஷார்ட்டாக சொல்லுவோம். அதாவது United Nations Population Fund. So இந்த ஐக்கிய நாடுகளுடைய மக்கள் தொகை நிதி முகமை என்ன தெரிவிச்சிருக்காங்க, ஒரு அறிக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. The real fertility crisis, the real fertility crisis அப்படிங்கிற தலைப்புல தான் அந்த அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா இந்தியாவுடைய மொத்த கருவுறுதல் விகிதமானது சரிஞ்சிருக்கு. இப்போ இந்தியா உலகிலே மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடாக முதலிடத்துல இருக்கு. ஆனா அங்கே நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா அந்த கருவுறுதல் ரேஷியோ அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ எவ்வளவு குறைஞ்சிருக்கு? ஒன்று புள்ளி ஒன்பதாக குறைஞ்சிருக்கு. ஆனால் எவ்வளவு வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா டூ பாயிண்ட் ஒன். ஒரு தலைமுறை மக்கள் தொகைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளோட விகிதம் அப்படிங்கிறது டூ பாயிண்ட் ஒன்னா இருக்கணும். ஆனால் இந்தியாவில் ஒன் பாயிண்ட் நைனாக குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வாழ்நாள் காலமும் இப்போ அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிலவரப்படி ஆண்களுடைய ஆயுட்காலம் அப்படிங்கிறது எழுபத்தி ஓரு ஆண்டுகளாக இருக்கும்னு சொல்லிட்டு கணிச்சிருக்காங்க. பெண்களுடைய ஆயுட்காலமானது எழுபத்தி நான்கு ஆண்டுகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருக்காங்க. பெண்கள்னா ஒரு செவன்டி ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் வாழ்வாங்க, ஆண்கள்னா செவன்டி ஒன் வரைக்கும் வாழ்வாங்க அப்படிங்கிற மாதிரி. அடுத்து வந்து ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். இப்போ ஏமன்ல தானே ஹூதி கிளர்ச்சியாளர்கள் இருக்காங்க. இந்த ஹூதி கிளர்ச்சியாளர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறைமுக நகர் தான் ஹுதைதா. இதுல பாத்தீங்கன்னா இஸ்ரேல் கடற்படை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. அடுத்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில பிஜேபி கூட்டணியுடைய ஆட்சியானது நடந்து ஒரு பதினோரு வருஷம் நிறைவடைஞ்சிருக்கு. ஸோ அதையொட்டி பாத்தீங்கன்னா நமோ அப்படிங்கிற ஆப்ல மக்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம் இந்த ஆட்சி பத்தின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த நமோ ஆப்ல பாத்தீங்கன்னா அதிகமான கருத்துக்களை தெரிவித்ததுல தமிழ்நாடு தான் வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா அவங்களுடைய பாதுகாப்புக்கான பாதுகாப்புத்துறைக்கான பட்ஜெட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து Covid variant N B dot one dot eight dot one அப்படிங்கிறது வந்து பரவிட்டு உலக அளவில் இப்போ பரவிட்டு வருது. இது அச்சப்படக்கூடிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு மருத்துவ நிபுணர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த கோவிட் நைன்டீன் அப்படிங்கிறது முழுசாவே ஒழிக்க முடியுமா அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது ஒவ்வொரு வேரியன்ட் உருவாகிட்டே இருக்கும், ஒரு வேரியன்ட்லேருந்து ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நம்ம டெல்டா, கப்பா, ஒமைக்ரான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேரியன்ட் பார்த்துருப்போம். ஒமைக்ரானுடைய வேரியன்ட் தான் இப்போ பரவிட்டு இருக்கு. அதாவது இந்த இப்போ உலக அளவில் N B one dot eight dot one அப்படிங்கிற வேரியன்ட் வந்து பரவிட்டு இருக்கு உலக அளவில். இது வந்து J dot N dot one வைரஸுடைய உட்பிரிவு தான் இந்த N B one dot eight dot one அப்படிங்கிறது. இந்த J dot N dot one dot one அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒமைக்ரான்லேருந்து உருவான ஒரு வேரியன்ட் தான் இந்த J dot N dot one அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் யூபிஐ மூலமான பண பரிவர்த்தனை அப்படிங்கிறது இப்போ அதிகரிச்சுட்டு வருதுன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மார்ச் மந்த் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு புள்ளி ஏழு லட்சம் கோடி மதிப்புல வந்து யூபிஐ பரிவர்த்தனையானது மேற்கொள்ளப்பட்டிருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா யூபிஐ நாற்பத்தி ஆறு கோடி தனிநபர்களை யூஸ் பண்றாங்க. யூபிஐ வந்து யார் யூஸ் பண்றாங்கன்னா நாற்பத்தி ஆறு கோடி தனிநபர்கள், ஆறு புள்ளி அஞ்சு கோடி வர்த்தகர்கள் பயன்படுத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ஜன்தன் வங்கி கணக்குகள் திட்டமானது நம்ம இந்தியாவில செயல்படுத்துறோம் இல்லையா? இந்த ஸ்கீம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு நீங்க சொல்லுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஜன்தன் வங்கி கணக்கு திட்டம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? இந்த ஸ்கீம்ல ஐம்பத்தஞ்சு புள்ளி ரெண்டு ரெண்டு கோடி பேர் வங்கி கணக்குகள் ஓபன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஐம்பத்தி ஒரு கோடி பேர் பாத்தீங்கன்னா பிரதமருடைய மருத்துவ காப்பீடு திட்டம், அதாவது பிரதான் மந்திரி ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா, இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல லான்ச் பண்ணிருப்பாங்க. இதுல ஐம்பத்தோரு கோடி பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு பார்த்தீங்கன்னா current affairs one year subscription start ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபி. அதாவது இந்த இயர் ஜூன் ஒன்லேருந்து next year thirty one May one இயர்க்கான upcoming one இயர்க்கான daily P D F, monthly P D F, weekly test இருக்கும், மந்த்லி டெஸ்ட் இருக்கும். இதெல்லாமே ப்ரொவைட் பண்ணுவோம். ஃபீஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபி. அதே மாதிரி ஹோல் டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா T N P S C group four and group டூக்கான whole batch வந்து பதினஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஃபீஸ் வந்து ட்ரிபிள் நைன். டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், காண்டிவா என்ற புதிய தலைமை ரக ஏவுகணை எந்த நாடு உருவாக்கி உள்ளது? Answer option A India. வளரும் துறைகளில் பெண்கள் பங்களிப்பை அதிகரிக்க டேஷ் கோடியில் புதிய திட்டம் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட உள்ளது. ஆன்சர் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஐந்து கோடி. ஐசிசி ஹால் ஆஃப் ஃபேமில் சேர்க்கப்பட்ட இந்திய வீரர் யார்? Answer option B M S Dhoni. கல்வி உரிமை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. தமிழ் மொழிக்காக பிரத்யேகமாக செயற்கை நுண்ணறிவு பணிகளை உருவாக்க எந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தமிழ் ஏஐ திட்டம். பாடநூல் கழக நூல்களை இணைய வழியில் பெறும் வசதியை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option A Stalin. மாநில கல்விக் கொள்கையை வடிவமைக்க யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி தா முருகேசன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் நாட்டின் பாதுகாப்பு உற்பத்தி மதிப்பு? ஆன்சர் ஆப்ஷன் டி இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி. ஒன்பதாவது கேள்வி, ஐஎஸ்எஸ்எஃப் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இளவேனில் வாலறிவன் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் ஆப்ஷன் சி வெண்கலம். இந்தியாவின் கருவுறுதல் விகிதம் சராசரியாக dash. Answer one point nine. So இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.